Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் வந்து பட்டாணி போட்டு பண்ணலாம். நல்லா பிரியாணி மாதிரியே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ஜீரக சம்பா பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன், புழுங்கல் அரிசி. அது அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ஆனியன் எடுத்துக்கலாம். ஒரு 4 தக்காளி எடுத்து கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன், இருக்கட்டும். ஒரு அரை கப் பட்டாணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். இது கொத்தமல்லி புதினா எடுத்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். புதினா மட்டும் ஆஞ்சி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அது சுடட்டும். வெங்காய தோல்லாம் உரித்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம் ஆனியனை. நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஆனியன் கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் ஆயில் நல்லா சுட்டுருச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். சோம்பு கருவேப்பிலை போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் அதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு தோல் எடுத்துகிட்டு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும்.
2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் புதினா கழுவி போட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளிலாம் ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அந்த ப்ரெஷர் குக் பண்ணுறதுனா நல்லா வெந்துடும். ஒரு பட்டாணி போட்டுக்கலாம், எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியை அரை கப்பு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க பட்டாணி. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியும் இதோட சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா பாஸ்மதி ரைஸ் போட்டு செய்யுங்க. அது பொன்னி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் எடுத்துருந்தா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டு அரிசிக்கு. பாஸ்மதி ரைஸ் சேர்க்கறதா இருந்தால் 1.5 கிளாஸ் மட்டும் ஊற்றினா போதும். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் ஸ்லோ ஃப்ளேமில் 2 விசில் வச்சுக்கோங்க. நல்லா பூவாட்டம் வந்துடும். தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் வாழைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது வேகட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஜீரகம், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு போடலைன்னா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் கடாயில் வந்து விசில் வந்துச்சு, அதை இறக்கி வச்சுட்டு கடாயில் ஆயில் ஊற்றி அப்பளம் பொரித்து எடுத்துட்டேன். அந்த இதுலேயே நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கோங்க. சாதத்துக்கு அப்பளம் வாழைக்காய் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது தக்காளி சாதத்துக்கு. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு எடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்தால் போதும் அப்படின்னா இப்படியே எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா வாழைக்காவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சாதம் விசில் இறங்கிருச்சு, ரெடி ஆயிடுச்சு சாதம். நல்லா சூப்பராக வாசனை வருது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா பலபலான்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா குக்கரில் ஈஸியாக நல்லா செஞ்சிடலாம். இந்த தக்காளி சாதம் பட்டாணி போட்டு செய்யுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க இன்னும் கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.